தேர்தல் கூட்டணி சீட் யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா அதிமுக மற்றும் திமுக கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகளை பார்த்தோம்.
ஆமா. ம்.
இப்போ மேக்சிமம் எல்லா கட்சியுமே நம்ம கவர் பண்ணிட்டோம். இப்போ தனியா இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா நாம் தமிழர் கட்சி தான்.
ம். நாம்.
நாம் தமிழர் கட்சி இப்பவே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு இடங்கள்ல வேட்பாளர்களையும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
ம்.
சீமான் அவர்கள் இந்த தேர்தலில் நான் எந்த தொகுதியிலையும் போட்டியிடலை அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க. லாஸ்ட் எலெக்ஷனை பார்த்தோம் அப்படின்னா ஆறு சதவீதத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் வந்து அவங்க பெற்றிருந்தாங்க. இந்த தேர்தல் நாம் தமிழர் கட்சிக்கு எப்படி இருக்கும்?
ஆமா, நீங்க சட்டமன்ற தேர்தல் நீங்க சொன்ன மாதிரி ஒரு six point eight vote percentage அப்படின்றது ஒரு வந்து ஒரு நல்ல வாக்கு சதவீதமாக தான் இருந்தது.
ம். ம்.
இந்த முறை நான் ஏற்கனவே வந்து ஒரு ஒரு கோடி வாக்குகள் இலக்கு அப்படின்ற மாதிரி பயணம்.
ம்.
இன்னொன்னு, இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி வந்து சீமான் வந்து தேர்தலுக்கு முன்பாக போய் கட்சி நிர்வாகிகளை சந்திச்சு ஒரு கூட்டம் போட்டதோ அங்க போனதோ அப்படின்றது இது வரைக்கும் நடந்ததே இல்லை.
ம். ம்.
கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாறுல, பத்தொன்பதுல, இருபத்தொன்னுல மூன்று தேர்தல்லையுமே அது நடக்கல.
ம்.
முதன் முறையா இந்த தேர்தலில் தான் தேர்தலுக்கு முன்பாகவே ஒரு சுற்றுப்பயணம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஏரியால போய் காலையில வந்து கட்சி நிர்வாகிகளை சந்திக்கிறது, மாலையில அந்த ஊர்ல பொதுக்கூட்டம் அப்படின்ற மாதிரி ஒரு தொடர் சுற்றுப்பயணத்தை வந்து மேற்கொண்டிருக்காரு.
ம்.
அது தவிர நீங்க சொன்ன மாதிரி கன்னியாகுமரி, திருநெல்வேலி போன்ற இடங்களுக்கு, ஈரோடு போன்ற இடங்களுக்கு வேட்பாளர்லாம் வந்து அறிவிச்சும் அதை வந்து தயாரா இருக்காரு.
அரு
ஏற்கனவே பார்த்த மாதிரி பாதிக்கு பாதி ஐம்பது சதவீதம் இருபது இடங்கள் வந்து பெண்களுக்கு தான் கொடுக்குற விஷயங்களை நம்ம பார்க்கிறோம்.
ம்.
என்னைய பொறுத்த வரைக்கும் சட்டமன்ற தேர்தலில் கூட எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க ஒரு சில இடங்கள்ல இருபதாயிரம் வாக்குகள்லாம் வாங்குவாங்க, இருபத்தி ரெண்டாயிரம் வாங்கியிருக்காங்க, ப பன்னெண்டாயிரம் பதினஞ்சாயிரம் போது சட்டமன்ற தேர்தலில் அது ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும்.
ம். ம். ம்.
நிச்சயமா பல இடங்கள்ல வெற்றி வாய்ப்புக்கு கூட வந்து பல பலரோட வெற்றி வாய்ப்பு. இப்ப நீங்க மதுராந்தகம் எடுத்துக்கிட்டீங்கன்னா மல்லை சத்யாக்கான வாக்கு சதவீத டிஃபரன்ஸ்னா ரொம்ப ஒரு மூவாயிரத்தி ஐநூறு இந்த மாதிரி தான் இருக்கும்.
ம்.
ஆனா நாம் தமிழர் அங்கே வாங்கின வாக்குகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா பத்தாயிரத்துக்கும் அதிகமாக இருபதாயிரம் கிட்ட அந்த மாதிரி போகும்.
மதி.
ஏன்னா ஏன் நான் மதிமுக நாம் தமிழர் சொல்றேன்னா, நாம் தமிழருக்கும் மதிமுகவுக்கும் கொள்கை அளவுல பெரிய வேறுபாடுலாம் ஒண்ணுமே கிடையாது.
ம். ம்.
ஏறக்குறைய பாத்தீங்கன்னா ஈழ ஆதரவா இருக்கட்டும், தமிழ்நாட்டு உரிமைகளுக்கு போராட்டதா இருக்கட்டும், மொழி மொழி உள்ளிட்ட விஷயங்கள், தமிழர் உரிமைகள்னும் போது மதிமுகவும் நாம் தமிழர் ஏறக்குறைய ஒரே கொள்கைகள்.
ம். ஒரே
ஏன்னா அவங்க திராவிடம் சொல்லிக்கிறாங்க, அவங்க தமிழ் தேசிய அரசியல் அப்படின்னு நாம் தமிழர் சொல்றாங்க. மதிமுகவுமே ஏறக்குறைய தமிழ் தேசிய அரசியல் தான் அவங்க திராவிடம் அப்படின்ற அந்த விஷயத்துக்குள்ள தமிழ்நாட்டுக்கான அரசியலை தான் அவங்க வந்து முன்னெடுத்துட்டு வந்திருக்காங்க.
தமிழ் தேசிய.
இன்னொன்னு, மல்லை சத்யா இது போன்ற விஷயங்களுக்கு நன்றாக அடையாள படுத்தப்பட்டவர் அப்படின்னும் போது அந்த வாக்குகள் பல்வேறு இடங்கள்ல வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் விஷயங்களை பார்க்கிறோம். ஆனா நாடாளுமன்ற தேர்தல் அப்படின்றது கிட்டத்தட்ட உங்களுக்கு பத்து லட்சம் வாக்குகள் மொத்தம் இருக்கிற அப்படி பெரு ஒரு ஒரு பெரிய எண்ணிக்கையிலான வாக்கு எண்ணிக்கை இருக்கிற ஒரு தேர்தல் அப்படின்னும் போது கடந்த தேர்தல்லையுமே பாத்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தலில் மூணு புள்ளி எட்டு மூணு புள்ளி ஏழு அப்படின்ற வாக்குகள் வந்து வாங்கினாங்க.
ம்.
அதிகபட்சமா பாத்தீங்கன்னா ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் அந்த மாதிரியான வாக்குகள் தான் வந்து நாம் தமிழர் பெற்றதை பார்க்கிறோம்.
ம்.
அப்படின்னும் போது ஒரு எம்பி தொகுதியில ஒரு ஐம்பதாயிரம் வாக்குகள் ஒரு எந்த ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திடும் அப்படின்ற மாதிரிலாம் நம்ம பெருசா வந்து பார்க்க முடியாது. இந்த முறை அவங்க முயற்சி பண்ணாங்களுமே அதுல இருந்து கொஞ்சம் கூட அந்த மாதிரி தான் வந்து அதிகபட்சமா வாக்குகள் வாங்க முடியும்.
ம். ம்.
அது போல மத்திய சென்னையிலையுமே கூட வேட்பாளர் வந்து அறிவிச்சிட்டாங்க, ஃபாத்திமா ஃபர்கானா வேட்பாளர் அறிவிச்சிட்டாங்க.
அப்படி அவங்க பெரிய தாக்கத்தை வந்து நாடாளுமன்ற தேர்தலில் வந்து ஏற்படுத்துவாங்க. ஒரு வாக்குகளை பிரிச்சு. இப்ப நீங்க அமமுக உதாரணத்துக்கு நீங்க அமமுக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தனியா நின்றாங்க. அவங்க பாத்தீங்கன்னா சிதம்பரத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா அதிமுக வெற்றி வாய்ப்பு ரொம்ப மினிமம் ஓட்டுல தான் போகுது. அங்க அமமுக வேட்பாளர் ரொம்பவே அதிகமா வந்து வாக்குகள் வந்து வாங்கியிருந்தாங்க.
அதிகமா.
ராமநாதபுரத்துல வாத்துனா ஆனந்த் வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் வாக்குகள் வந்து வாங்கியிருந்தாரு.
ம்.
காரைக்குடியில வந்து பாத்தீங்கன்னா தேர்போகி பாண்டி அப்படின்றவர் ஒரு லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகள் வாங்கியிருந்தாங்க, ஒன்றரை லட்சம் வாக்குகள் அப்படின்னு.
ம்.
அந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை எல்லாம் நாம் தமிழர் தனிச்சு நின்றா அப்படி ஒரு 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 வெற்றியை பறிக்கிற இல்ல வெற்றியை மாற்றுகிற மடைமாற்றுகிற ஒரு வாக்குகள்லாம் கண்டிப்பா நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க பெறுவதற்கான வாய்ப்பு எல்லாம் இல்லை. அதே வேளையில அவங்க கடந்த சதவீதத்தை விட அதிகமா வாங்கணும் அப்படின்னு வந்து முயற்சி பண்றாங்க. அதுல ஒரு பாசிபிலிட்டி அப்படின்னு நம்ம என்ன பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மக்கள் நீதி மய்யம் தனியா நின்றாங்க.
ஆ.
ஸோ மாற்றம் அப்படின்ற வாக்குகள் வந்து அவரும் கிட்டத்தட்ட நாலு சதவீத வாக்குகளை வந்து பெற்றிருந்தாரு கமல் மக்கள் நீதி மய்யமும். இவங்க அவங்க பெரும்பாலும் அலையன்ஸுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் தான், திமுக காங்கிரஸ் அலையன்ஸுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கு.
ம், ம்.
கோவையிலேயோ இல்லை வந்து தென் சென்னையிலேயோ கமல் போட்டியிட போறதாகவும், கமலும் இந்த குழு இதெல்லாம் அமைச்சிட்டாரு, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாரா, அவரும் வந்து கூட்டணிக்கு போறதுனால மா தனிச்சு நிற்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா நாம் தமிழர் தான் அதுக்கு வந்து தெரிவாங்கன்னும் போது அந்த ஆறு புள்ளி எட்டு சதவீத வாக்குகள் அதிகமாகிறதுக்கு கண்டிப்பா வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் நம்ம பார்க்கிறோம்.
ம், ம். ம், ம். நாம் தமிழர்.
என்ன காரணம்னா நாம் தமிழருக்கான வாக்குகள் அப்படின்றது முதல் வாக்காளர்கள், இளைய தலைமுறை, புதுசா இப்ப young voters, first time voters வரும்போது ஆப்வியஸாவே அவங்களுக்கு வந்து அவங்களுக்கான வாக்கு சதவீதம் அப்படியே கூடிட்டே போற விஷயங்களை தான் பார்க்கிறோம்.
ம். ம். ஓகே.
அதே வேளையில வெற்றி வாய்ப்போ இல்ல வெற்றியை மாற்றுகிற இல்ல அந்த மாதிரி ஒரு மூன்று மும்முனை போட்டிகளை உருவாக்குகிற ஒரு இடமாவெல்லாம் கண்டிப்பா இருக்காது.
ம், ம்.
நீங்க கடந்த சட்டமன்ற தேர்தலே சீமான் மட்டும்தான் ஐம்பதாயிரம் வாக்குகள் கிட்ட வாங்கினார்.
ஓகே.
மற்றபடி எல்லாருமே வந்து இருபத்தி ரெண்டாயிரம், அதிகபட்சம் இருபதாயிரம் இருபதாயிரம் அந்த மாதிரி தான் வாங்கினாங்க. அப்படின்னும் போது அவங்க அவங்களோட வாக்கு சதவீதத்தை அதிகரிக்கணும் அப்படி அவங்களோட நோக்கம் அதுவாக தான் இருக்கு.
ம், ம்.
எட்டு சதவீதத்துக்கும் அதிகமா வாங்கி அங்கீகாரம், அதாவது கட்சிக்கான அங்கீகாரம் பெறணும், சின்னத்தை வந்து நிரந்தர அந்த அங்கீகாரம் பெற்ற சின்னமாக இது பண்ணணும் அப்படின்ற முயற்சிகள்ல தான் வந்து அவங்களும் ஈடுபட்டுட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயங்களை தான் வந்து நம்ம பார்க்கிறோம்.
ம். மாத்தணும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது நாடாளுமன்ற தேர்தலினுடைய முன்னோட்டமாக கூட்டணி கட்சிகள் என்ன மாதிரியான பேச்சுவார்த்தைகள் நடத்தி வந்துட்டு இருக்காங்க, எந்த தொகுதி வேணும், எந்த கேண்டிடேட்டை சூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் தான் ஸ்ட்ராட்டஜியா இப்ப போயிட்டு இருக்கு. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எந்த கட்சிக்கு எந்த தொகுதி ஒதுக்க போறாங்க, எவ்வளவு சீட் வந்து ஒதுக்க போறாங்க, அதே நேரத்துல யார் கேண்டிடேட்டா சூஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரியான எலெக்ஷன் அப்டேட்ஸை தொடர்ந்து இந்த பிளேலிஸ்ட்ல பார்க்கலாம். Thank you.
நன்றி.
பார்ட்டி வேர்னாலும் I prefer Botticelli. எங்க இருந்தாலும் நம்ம ஸ்டாரா தெரியணும் இல்லையா? வெரைட்டியான கலர்ஸ், நியூ டிசைன்ஸ், அதுக்கு மேல star look. The one and only Botticelli.
Botticelli and Raphael, shirts and trousers.